வாழ்க்கை ஒரு வட்டம். இந்த டயலாக் யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, இன்னைய தேதிக்கு நம்ம அனிருத்துக்கும் தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கும் ரொம்பவே பொருந்தும். ஏன்னா அனிருத்தோட வரவுக்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத் தான் தெலுங்குலையும் சரி தமிழையும் சரி கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தார். ஜிவி பிரகாஷ் ஒரு பக்கம் கலக்கினாரு, ஆனால் ஒரு ஹீரோ ஆயிட்டாரு. யுவன் சங்கர் ராஜாவும் வேற லெவலில் கலக்கிட்டு இருந்தார். ஆனால் அனிருத்தோட வருகைக்கு பின் பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத்தோட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. அதனால் அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா முழுக்க முழுக்க தெலுங்குலேயே கவனம் செலுத்தி அங்கே சூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாரு. இப்போ anirudh கிட்டத்தட்ட பத்து வருஷமா பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கெல்லாம் இசை அமைச்சு வேற லெவல் பீக்கில் இருக்காரு. ஆனால் என்னமோ என்ன மாயமோ தெரில, இப்போ பெரிய ஹீரோக்கள் சில பேர் அனிருத்தை அவாய்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு முழுக்க முழுக்க எல்லா வாய்ப்புகளும் நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கு தான் போயிருக்கு. ஏன்னா இப்போ தேவி ஸ்ரீ பிரசாத் கையில் நான்கு பெரிய ஹீரோக்கள் படங்கள் இருக்கு. நான்கு படங்களுக்குமே anirudh தான் மியூசிக் பண்ண வேண்டியது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஆனால் அனிருத்துக்கு பதிலாக தேவி ஸ்ரீ பிரசாத்தை எல்லாரும் கமிட் பண்ணிட்டாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படின்னா, முதல் படமாக இந்திய சினிமாவை எதிர்பார்த்துட்டு இருக்க நம்ம சூர்யாவோட kanguva அப்படிங்கிற படம், siruthai siva காம்பினேஷனில் suriya நடிக்கிற பிரம்மாண்டமான படம். இந்த படத்தை பற்றி நம்ம வந்து பல முறை சொல்லிட்டோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த பிரம்மாண்டமான படத்துக்கு anirudh தான் மியூசிக் பண்ணுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துருக்கும் போது திடீர்னு தேவி ஸ்ரீ பிரசாத் தான் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி வேற லெவலில் வந்து இப்போ போயிட்டு இருக்கு அந்த படம். இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அறிவித்த நம்ம dhanush ஓட சேகர் கம்முலா இயக்கத்தில் நடிக்கிற நடிச்சிட்டு இருக்க குபேரா படம், அந்த படத்துக்கும் நம்ம anirudh தான் மியூசிக் பண்ணுவார். ஏன்னா வந்து எப்பயுமே dhanush படம்னா anirudh தான், அப்படி இல்லைன்னா ஜிவி பிரகாஷ் அப்படின்னு எதிர்பார்த்தா இப்போ ஜிவி பிரகாஷ் இல்லை, ஏன்னா இப்போ தான் கேப்டன் மில்லர் பண்ணார். ஆனால் anirudh மியூசிக் பண்ணுவார் பார்த்தா அதுதான் இல்லை, தேவி ஸ்ரீ பிரசாத்தை கமிட் பண்ணிட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் கிளிம்ஸ் போஸ்டர்லேயே தேவி ஸ்ரீ பிரசாத் அப்படிங்கிற பேர் தான் வரும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அனிருத்துக்கு பதிலாக நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத். அடுத்ததாக நம்ம ஹரி இயக்கத்தில் விஷால் நடித்து முடித்து இப்போ ரிலீஸுக்கு ரெடியாக ரத்னம் அப்படிங்கிற படம். இந்த படத்துலையும் anirudh தான் மியூசிக் பண்ணுவார் எல்லாம் எதிர்பார்த்துருக்கும் போது அதெல்லாம் தேவையே இல்லைப்பா, எனக்கு தேவி ஸ்ரீ பிரசாத்தே போதும் அப்படின்னு ஹரி அவர்கள் சொல்லி இப்போ அந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் தான் சாங்ஸ் போட்டு கொடுத்தாரு. இப்போ பிஜிஎம் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் விட இப்போ அப்டேட் வந்த நம்ம அஜித்தோட குட் பேட் அக்லி அப்படிங்கிற படத்தோட மியூசிக் டைரக்டரும் கண்டிப்பாக யுவன் சங்கர் ராஜாவாக இருப்பார் அல்லது ஜிவி பிரகாஷா இருப்பார். இல்லைப்பா இது வந்து வேற லெவல் படம், அதனால் அனிருத்தா இருப்பார்னு எதிர்பார்த்தா கிடையவே கிடையாது, அனிருத்தே கிடையாது. இப்போ இந்த படத்துக்கும் தேவிஸ்ரீ பிரசாத் தான் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. ஸோ இப்போது என்னவோ தெரில, kanguva முதல் கொண்டு குட் பேட் அக்லி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனிருத்துக்கு பதிலாக தேவிஸ்ரீ பிரசாதே கமிட் பண்ணுறாங்க. அவரும் மனுஷன் சாங்ஸ் எல்லாம் தெறிக்க விடுவார். உதாரணத்துக்கு புஷ்பா சாங்கை சொல்லலாம், அப்புறம் லிங்குசாமியோட வாரியர் படத்தை வந்து இந்த புல்லட் சாங்கை சொல்லலாம், எல்லாமே தெறிக்க விட்டார் நம்ம தேவிஸ்ரீ பிரசாத். ஸோ நிச்சயமாக இந்த நாலு படமும் தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு வேற லெவல் கம்பேக் படம்லாம் அமையும். அடுத்த பத்து வருடங்களுக்கு அவரோட ஆதிக்கம் நிலைக்கும் தமிழில் அந்த அளவுக்கு இந்த நான்கு படங்களும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம்.